எவ்வளோ கொழுப்பு இருந்தா காசை எடுத்து புடவையில மறைச்சி வச்சுக்கிட்டு காசு இல்லை இல்லைன்னு புருஷனும் பொண்டாட்டி சொல்லிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு இதை நான் அம்மா கிட்ட சொல்லி உங்களை ஒரு வழி பண்ணலை, நான் உன் நாத்தனா இல்லடி. அம்மா என்னம்மா பண்ற, இங்க கொஞ்சம் வா. என்னடி எதுக்கு இப்படி கத்திக்கிட்டு இருக்க, என்னாச்சு? அன்னைக்கு உன் மவன் கிட்ட காசு கேட்டியே, என்ன சொன்னான் உன் மவன்? காசெல்லாம் செலவாச்சுன்னு சொன்னான் தானே. இன்னைக்கு பாரு, அவ ப- பீரோல அவ புடவை கடியில இருந்து இந்த பணத்தை நான் எடுத்துக்கிட்டு வந்தேன். இப்போ இதுக்கு என்ன பதில் சொல்ல போற? என்னட்டி சொல்ற, எவ்வளவு பணம் இருக்கு அதுல? எண்ணி பார்த்தம்மா, ரெண்டு லட்ச ரூபாய் வச்சிருக்காங்க தெரியுமா? ஐயோ ஐயோ, அன்னைக்கு நான் பணம் கேட்குறப்ப கொஞ்சம் கூட காசு இல்லை, செலவாயிடுச்சுன்னு என்ன வாய் கூசாம போய் சொன்னா. சீ, இவன் எப்படி மாத்தி வச்சிருக்கா பாத்தியா அவனை, எல்லாம் கொழுப்பு. ஏ உமா, எங்கடி இருக்க? என்னாச்சுங்க அத்தை, ஏன் கோவமா இருக்கீங்க? ஏண்டி அன்னைக்கு நான் காசு கேட்டதுக்கு அவன் காசு இல்லை இல்லைன்னு சொன்னா பார்த்தா உன் புடவை கடையில ரெண்டு லட்ச ரூபாய் போ ஒளிச்சு வச்சிருக்க. எவ்வளவு கொழுப்பு இருக்கணும் என்கிட்டே புருஷனும் பொண்டாட்டியும் போய் சொல்லிட்டு இருப்பீங்க. அத்தை அது என்னடி அது இதுன்னு இழுத்துக்கிட்டு இருக்க? புருஷனும் பொண்டாட்டியும் காசை இப்படி தான் ஒளிச்சு ஒளிச்சு வைக்கிறீங்களா? ம், இப்போதானே தெரியுது. என் பையன் முன்னாடிலாம் இப்படி இல்லடி, நீ தான் அவனை மாற்றி வச்சிருக்க. ரெண்டு லட்ச ரூபாய் அன்னைக்கு நான் கேட்டேன், என் பிள்ளைக்கு ஒரு பிரச்சனைனா கொடுக்க உங்களுக்குலாம் மனசு வரல, ஆனால் நீங்கள் அதை ஆடம்பரமாக செலவு பண்ணுறதுக்கு எடுத்து வச்சிருக்க, அப்படிதானே? அத்தை உண்மையாவே அன்னைக்கு நீங்க கேக்குறப்ப நாங்க கிட்ட காசு இல்ல அத்தை. இதுவுமே ஒரு கடன் வாங்கியிருக்காரு, அது கட்டுறதுக்கு தான் அத்தை காசு சேர்த்துனாரு. ஓ, நீ சொல்றது எல்லாத்தையும் நான் நம்பிட்டு இருப்பேனா? என்ன அப்படி கடன் வாங்க போறான், அப்படி என்ன இங்க செலவு பண்றானாமா? கடன் வாங்கி செலவு பண்ற அளவுக்கு இங்க ஒன்றும் இல்லை, எல்லாம் ஏமாத்துறீங்க. அம்மா அது ஒன்றும் இல்லைம்மா, என் அண்ணன்லாம் இப்படிப்பட்ட ஆள் இல்லை. இவ தான் வந்து காசை தான் கொண்டு வந்து நீ என்கிட்ட தான் கொடுக்கணும், உங்கள் அம்மாக்கும் தங்கச்சிக்கும் செய்யக்கூடாதுன்னு இவ தான்மா சொல்லி கொடுத்துருப்பா. அதனால தான் அவன் அந்த மாதிரி பண்ணியிருக்கான். எல்லாம் இவளை தான்மா உதைக்கணும். ஐயோ இல்லை இல்லை, நானும் அந்த மாதிரி எதுவுமே சொல்லலை, வீணா என் மேலே பழி போடாதீங்க. ஏய் நீ நடிக்காதடி, நீ எப்படிப்பட்ட ஆளுன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். இன்னும் என் பையனுக்கு தான் உன்னை பற்றி எதுவுமே தெரியாமல் இருக்கு. எவ்வளோ தைரியம் இருக்கணும். நீலாம் உங்கள் அப்பா வீட்டிலேருந்து வரப்போ ஒன்றும் போட்டுட்டு வரல, புரியுதா? இங்கே வந்து நல்லா சொகுசாக இருந்துக்கிட்டு என் பணத்தில் இருந்துக்கிட்டு உனக்கெல்லாம் அவ்வளோ வாய் நீளுது, அப்படிதானே? நான்லாம் என் மவ புருஷன் வீட்டுக்கு போகிறப்ப ஐம்பது பவுன் போட்டு விட்டேன், புரியுதா? நீ அதில் பாதி கூட போட்டுட்டு வரல. நீ வந்து என்னை வந்து இங்கே உட்கார வச்சு நாட்டாம பண்ணிக்கிட்டு இருக்க, அப்படிதானே? இது எங்கள் வீடுடி, நாங்கள் வைக்கிறது தான் சட்டம். நீலாம் வந்து வர வந்தவ வந்தபடி தான் இருக்கணும். அத்தை எங்கள் அம்மா அப்பாவால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோதாங்க அத்தை போட முடியும். அவங்க சக்திக்கு மீறி போட முடியுமா சொல்லுங்கள்? எல்லாம் தெரிஞ்சுதானே அத்தை கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டீங்க. இப்போ வந்து இப்படி சொன்னால் நான் என்ன பண்ணுறது? என்னடி வாய் நீளுதோ? இங்கே பாரு, இந்த பணம் இனிமே நீ மறந்துரு. இது வந்து இனிமே இது என் பிள்ளைக்கு மட்டும்தான் இந்த பணம். அவ கஷ்டப்படுறா பாவம், போன இடத்துல புருஷனுக்கு ஏதோ பிரச்சனைன்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா. அவளுக்கு கொடுத்து உங்களுக்குலாம் உதவ தெரியல. எவ்வளோ திமிரு இருக்கணும் உங்களுக்குலாம். இந்த பணம் என் பிள்ளைக்கு தான். அப்படி சொல்லுமா, இந்த பணம் எனக்கு தான் வேணும். நீங்கள் உங்கள் பையன் வந்ததுக்கப்புறம் கேட்டுட்டு எடுத்துக்கோங்க அத்தை, அவருக்கு கேட்காம எடுக்காதீங்க. அவர் பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறார் அத்தை. இதை வந்து வேற ஒரு செலவுக்காக சேர்த்தி வச்சிருக்காரு. ப்ளீஸ் அத்தை, அவர்கிட்ட கேட்டுட்டு எடுத்துக்கோங்க.
ஓ, உன் புருஷன் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாரோ? நான் படிக்க வைக்காம எப்படிம்மா இவனுக்கு வேலை கிடைச்சிருக்கும்? இவ்வளோ கை நிறைய சம்பாதிப்பானா? இந்த வீடு என் புருஷன் சேர்த்து வச்ச சொத்துடி. இதில் வந்து உட்காந்துக்கிட்டு சொகுசாக தானே இருக்கான். வேற என்னத்தை செஞ்சிடறான் இந்த குடும்பத்துக்கும் அவன் தங்கச்சிக்கும்? ஒன்றும் செய்யறதில்ல. இதில் அவன் கஷ்டப்பட்டு வேற சம்பாதிக்கிறானா? அதெல்லாம் முடியாதுடி. நான் தானே அவனை படிக்க வச்சேன். இந்த சொத்து இப்போ அவனுக்கு வேணும் தானே எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கான். அதெல்லாம் ஒன்றுமே முடியாது. இது இந்த பணம் என் பிள்ளைக்கு தான் போய் சேரும். அத்தை இங்கே பாருடி, இதை வச்சு இன்னும் அடுத்து ஏதாச்சும் பிரச்சனை பண்ணணும்னு நினச்ச நீ இந்த வீட்டிலே இருக்க முடியாது பார்த்துக்கோ. பொட்டி படிக்க தூக்கிட்டு உங்கள் ஆத்தா வீட்டுக்கு போக வேண்டியதுதான். ஓ, உள்ளே போய் ஏதாச்சும் வேலையை பாரு. சும்மா உக்காந்துக்கிட்டு நேரத்தை போக்கிக்கிட்டு இவ வந்து எல்லா வேலையும் செஞ்சு கிழிக்கிறாளாம்ல. போடி. பாருமா, எவ்வளோ கொழுப்பு இருந்தா உன்கிட்டயே இவ்வளோ திமிரா பேசுவா. எல்லாம் நீ கொடுத்த இடம் தான்மா. ஆரம்பத்தில் இவ்வளோ தட்டி வச்சிருக்கணும். அதை விட்டுட்டு நல்லா ஃப்ரீயாக விட்டுட்டல, அதனால தான் போக போக அவளுக்கு கொழுப்பு அதிகமாயிட்டே போதுமா. சரி சரி, அதெல்லாம் விடுடி. உனக்கு தான் இப்போ ரெண்டு லட்ச ரூபாய் பணம் கிடைச்சிருச்சுல, சந்தோஷம் தானே மகளே? ஐயோ ஆமாம்மா, எனக்கு அவ்வளோ சந்தோஷம். நான் ஆசைப்பட்ட அந்த வயிறு அட்டிகையை வாங்க முடியலையே அப்படின்னு எவ்வளோ ஃபீல் பண்ணேன் தெரியுமா? ரெண்டு லட்ச ரூபாய்மா, நான் நாளைக்கே வீட்டுக்காரரை கூட்டிகிட்டு போய் முதல்ல அந்த அட்டிகையை வாங்கிடுவேன். அம்மானா அம்மா தான். ரொம்ப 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 தேங்க்ஸ்மா. சரி சரிடியா மகளே, ஆசைப்பட்ட மாதிரி உனக்கு என்ன வேணுமோ எல்லாத்தையும் வாங்கிக்கொடி. இது எல்லாமே உனக்கு தான். உனக்கு இல்லாமல் வேறு யாருக்கு செய்ய போகிறேன் இந்த அம்மா? நீ சந்தோஷமா இருந்தா தாண்டி செல்லம் எனக்கு தங் எனக்கு சந்தோஷம். ம் சரிம்மா. இவ்வளோ நாளாக காசு இல்லைன்னு சொன்னோன்னே என் புள்ள முகமே வாடி போயிருந்துச்சு. இப்போ தான் காசை பார்த்தோன்னே சிரிப்பு வருது. நீ என்னென்ன வேணுமோ எல்லாமே வாங்கிக்கோமா.
டேய் என்னடா என்னை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லடா, உன்னை நினைச்சா சிரிப்பா வருது போ. சிரிப்பா வருதா? அப்படி என்ன நான் ஜோக் பண்ணிட்டேன் உனக்கு சிரிப்பு வர அளவு? பின்ன என்னடா, அனு சின்ன வயசுல இருந்து ஆசைப்பட்டதெல்லாம் கொடுக்கணும்னு நினைச்சதெல்லாம் சரிதான். அதுக்காக பத்து ரூபாய் பென்சிலை கூடவாடா விட மாட்டேன். அவ எங்கேயோ ரெண்டாம் கிளாஸ்ல ஆசைப்பட்டிருக்கா பத்து ரூபாய் பென்சில் வாங்கணும்னு. அதை வாங்கிட்டு வந்து இப்போ அவ ஆசையை நிறைவேற்றணும்னு கொடுக்கணும்னு நிக்கிற பத்தியா? அதை நினைச்சாதான்டா சிரிப்பா வருது. டேய், அவளுக்கு நான் அவ ஆசைப்பட்டதெல்லாம் கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். முடிவு பண்ணதுக்கப்புறம் சின்ன கிஃப்டா இருந்தா என்ன, பெருசா இருந்தா என்னடா? அவளுக்கு சின்ன வயசுல ஆசைப்பட்டதா இருக்கலாம், அதுக்காக அவ ஆசைப்பட்டதை கொடுக்காம இருக்க முடியுமா? அதுவுமே ஆசைப்பட்ட பொருள்ல ஒண்ணு தானே. நீ சும்மா இருடா, அதெல்லாம் நான் கொடுப்பேன். என்னமோ பண்ணு, உன்னை திருத்தவா முடியும்? எப்படி இருந்தாலும் வாங்கிட்டு வந்து நின்னுட்ட, இதுக்கப்புறம் என்ன பண்ண முடியும்? நீ கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்ட, அப்புறம் மாத்திக்கவா போற? குடு குடு. போதும் போதும் நீ எனக்கு கிண்டல் பண்ணது. பிரியா எங்க இன்னும் வரல? ஒரு ஃபோன் பண்ணி பாருடா எங்க இருக்கான்னு. ஏய், அவ முன்னாடியே கால் பண்ணிட்டாடா கிளம்பிட்டேன்னு. அவ்வளோதான் பாரு, வந்துருவா, இன்னொரு டூ மினிட்ஸ்ல இங்க வந்துருவா.
ஹாய்.
ஹாய் பிரியா.
என்னாச்சு உடனே கால் பண்ணி வர சொன்னீங்க? இப்போ எதுவுமே பேசாமல் அமைதியாக நிற்கிறீங்க, என்னன்னு சொல்லுங்க.
அது பிரியா, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும்.
சொல்லுங்கண்ணா.
அது நான் ஒன்று கொடுக்குறேன், அது நீ அனு கிட்ட கொடுத்துடணும். ஆனால் அது நான் தான் கொடுத்தேன்னு சொல்லக்கூடாது, நீயா கொடுத்தேன்னு சொல்லி தான் கொடுக்கணும். ஓகேவா? <laughs>
நீங்கள் எதுக்காக அப்படி சிரிக்கிறீங்க? அவர் அணுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறாரு, நீங்கள் எதுக்காக இப்போ சிரிச்சிட்டு இருக்கீங்க?
அவன் கொடுப்பான்ல பாரு, அப்போ உனக்கே தானா சிரிப்பு வரும்.
சிரிப்பு வருமா? அப்படி என்ன கொடுக்க போறாரு? கொடுங்கண்ணா.
இந்தாம்மா, இந்த பென்சிலை தான் நீ அவகிட்ட கொடுக்கணும்.
என்ன பென்சிலா? என்னண்ணா சொல்கிறீங்க? எதுக்கு இப்போ பென்சில் கொடுக்கணும்? எனக்கு ஒன்றும் புரியலையே.
அது ஒன்றும் இல்லை பிரியா, நேற்று அனு ரூமுக்கு போகிறப்ப அவளோட டைரியை பார்த்துருக்கான். அந்த டைரியில அனு சின்ன வயசுலேருந்து நிறைய பொருளை மிஸ் பண்ணதா எழுதி வச்சிருக்காளாம். அதெல்லாம் சார் இப்போ ஒன்று ஒன்றா நிறைவேற்ற போறாராம். அதில் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் தான் இந்த பென்சில்.
வாவ் அண்ணா சூப்பர்ண்ணா. நீங்கள் அணுவோட ஆசையெல்லாம் நிறைவேற்றணுன்றதுக்காக பென்சில்லேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க. Super super.
ஏய் என்னடி லூசு மாதிரியும் நீயும் இதை சூப்பர்னு சொல்ற? இதை நீ கொண்டு போய் அனு கிட்ட கொடுத்தா அவ ரியாக்ஷன் எப்படி இருக்கும்னு நினைக்கிற?
அட நீங்கள் வேறங்க, அனு உண்மையாகவே ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவா. ஏன்னா இது அவளோட ஆசையில் ஒன்று. அது பொருள் சின்னதாக இருந்தாலும் சரி பெருசாக இருந்தாலும் சரிங்க, இதெல்லாம் அவள் மிஸ் பண்ணியிருக்கால. ஸோ ஒரு பொண்ணு ஏதாச்சும் மிஸ் பண்ணியிருந்தால் அது அவளுக்கு கிடைக்கிறப்ப உண்மையாகவே ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவா. நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் அடித்து சொல்கிறேன், இது கண்டிப்பாக அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். அதெல்லாம் ஓகேண்ணா, இது நீங்களே கொடுத்துருக்கலாம்ல, இது ஏன் நான் கொடுக்கணும்? நீங்கள் கொடுத்ததா ஏன் அவளுக்கு தெரியக்கூடாது? அணுக்கு தெரியறதுனால என்னென்ன ஆக போகுது? நீங்கள் கொடுக்குறீங்கன்னு தெரிஞ்சால் அவள் இன்னொரு சந்தோஷப்படுவாள்ல.
இல்லை பிரியா, அவள் சின்ன வயசுலேருந்து நிறைய மிஸ் பண்ணியிருக்கா. அது எல்லாத்தையும் நான் அவளுக்கு நிறைவேற்றணும்னு நினைக்கிறேன். ஆனால் அது நானாக நிறைவேற்றினா அவள் கண்டிப்பாக அதை அந்தளவு என்ஜாய் பண்ணுவாளான்னு எனக்கு தெரியல. ஆனால் இது எல்லாமே சர்ப்ரைஸாக வந்ததுன்னா நினச்சிப்பாரு, அவள் எவ்வளோ சந்தோஷப்படுவா. அதனால தான் இது நான் கொடுக்குறேன்னு அவளுக்கு தெரிய வேண்டாம். நான் இந்த மாதிரி யாரையாச்சும் ரெடி பண்ணி ரெடி பண்ணி இந்த மாதிரி கிஃப்ட்ஸ் எல்லாம் சின்ன சின்ன பொருள்லாம் நான் கொடுத்துட்றேன். அதெல்லாம் எனக்கு ப்ராப்ளம் இல்லை. பட் அது நான் தான் அவளுக்கு கொடுக்குறேன்னு தெரியக்கூடாது. அவளுக்கு அன்எக்ஸ்பெக்டடாக எல்லாம் கிடைக்கிறப்ப தான் அவள் ரொம்ப சந்தோஷப்படுவா பிரியா. அதனால தான் இது கண்டிப்பாக எல்லா ஆசையும் நிறைவேறினதுக்கப்புறம் என்கிட்ட கண்டிப்பாக அவளே சொல்லுவா.
அப்போது நீங்கள் சொல்லவே மாட்டீங்களா நீங்கள் தான் அவளோட எல்லா ஆசையுமே நிறைவேற்றுறீங்கன்னு?
அது எப்படி சொல்லாமல் இருப்பேன் பிரியா? கடைசியாக கொடுக்குற கிஃப்ட் நானாக தான் கொடுப்பேன்.
ம் ஓகேண்ணா, செம்ம குட் ஐடியா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கண்டிப்பாக நான் கொடுத்துட்றேன்.
Thanks Priya.
அண்ணா இதில் என்ன இருக்குது? சரி எனக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன், பாய். என்ன பிரியா ரொம்ப ஹாப்பி போலையே, ஃப்ரெண்ட்ஸை பார்த்துட்டு அது வந்ததுலேருந்து சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க. இருக்காதானோ, என் ஃப்ரெண்ட்ஸை பார்த்து நியர்லி டூ மந்த்ஸ் ஆயிடுச்சு தெரியுமா, அதனால தான் ஒரே ஜாலியாக இருந்தது. நல்லா காஃபி குடிச்சிட்டு வந்தோம் எல்லாரும். ம் பரவாயில்ல, நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வந்தீங்களே, அதே ஓகே தான். அப்புறம் உனக்காக நான் ஒன்று வாங்கிட்டு வந்தேன் அனு. எனக்காகவா? என்ன வாங்கிட்டு வந்தீங்க? இதோ இதுதான் இந்த பென்சில். என்ன பிரியா பென்சிலா? ஆமாம் அனு, எனக்கு இந்த மாதிரி பொம்மை போட்ட பென்சில்ஸ்லாம் வாங்கி போ வச்சுக்கிறது ரொம்ப பிடிக்கும் தெரியுமா. சின்ன வயசுலேருந்தே எனக்கு இந்த மாதிரி பென்சில்ஸ்னால் ரொம்ப ஆசை. அதனால் நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த மாதிரி பொம்மை போட்ட பென்சில் நான் எங்கே பார்த்தாலுமே புது டிசைன்ஸ்லாம் இருந்தால் வாங்கி வாங்கி வச்சுப்பேன். அது மாதிரி எனக்கு ஒன்று வாங்கினேன், எனக்கு உங்களுக்கும் ஒன்று வாங்கி தரணும்னு தோணுச்சு, அதான் வாங்கிட்டு வந்தேன். உங்களுக்கு இந்த மாதிரி பென்சில்லாம் பிடிக்கும் தானே? பிடிச்சிருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள். ஐ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு பிரியா. எனக்குமே இந்த மாதிரி பென்சில்ஸ்னால் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நானும் இதெல்லாம் வாங்கணும்னு நினைப்பேன், ஆனால் இதுவரையும் இதெல்லாம் வாங்கினதில்லை. ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு நீங்கள் தான் வாங்கி கொடுத்துருக்கீங்க தெரியுமா. ரொம்ப ரொம்ப thanks Priya. அதுவும் எனக்கு பிடிச்சி ப்ளூ கலர் வாங்கி கொடுத்துருக்கீங்க, அதுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா சந்தோஷம்தான் அனு. எங்கே உங்களுக்கு பிடிக்குமோ இல்லையோ அப்படின்னு தான் வாங்கிட்டு வந்தேன். பரவாயில்ல, உங்களுக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு ஹாப்பி தான். எப்படி பிரியா பிடிக்காம இருக்கும்? நான் ஸ்கூல் படிக்கிறப்ப என் பக்கத்தில் இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இந்த மாதிரி வச்சுருப்பாங்க. அப்போவே எனக்கு ஆசை இருக்கும். ஆனால் அதெல்லாம் நான் பெருசாக எடுத்துக்கிட்டதில்லை. அப்புறம் பெரிய பிள்ளைங்க ஆக ஆக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிப் பென்சில் இந்த மாதிரிலாம் புதுசு புதுசாக வந்ததா அப்போ என்னால் வாங்கணும்லாம் எனக்கு தோணுதில்லை. அதனால தான் நீங்கள் வாங்கி கொடுத்தோன்னே எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு. ரொம்ப thanks. அப்போது அவள் சைல்ட்ஹுட் மெமரிஸில் ஒன்று நான் வாங்கி கொடுத்துருக்கேன், அப்படி தானே? ம் ஆமாம் பிரியா, thank you.
Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமா நலமா இருப்பீங்கன்னு நம்புறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
நெக்ஸ்ட் வீடியோவில் நாங்கள் உங்களை பார்க்க வரோம். Bye friends.
Bye friends.